ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய இந்த ஜூலை மாதத்தினுடைய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே கிரக அமைப்புகளின்படி கட்டாயமாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் நடக்க இருக்குங்க. ஸோ அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கம் தான். அதுவும் குறிப்பாக கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது, வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்களை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு என்ன பரிகாரம்லாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே முன்கூட்டியே தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது இது போல் நம்மளுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது ஜோதிடத்தினுடைய உதவியால் மட்டும்தாங்க வந்து தெரிஞ்ச தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அந்த வரிசையில் கடகராசி நேயர்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நவ கிரகங்களில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஸோ மனிதனுடைய விரல்கள் போல தாங்க, எப்படி நம்மளுடைய ஐந்து விரல்களும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையோ கிரகங்களும் அப்படித்தான், ஒவ்வொன்றுமே வித்தியாசப்படும். ஸோ நம்ம வீட்டிலேயே கூட எடுத்துக்கோங்களேன் எக்ஸாம்பிளுக்கு, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தனித்துவமான குணங்கள் இருக்கும், உருவங்க மாற்றங்கள் இருக்கும், பிடிச்சது பிடிக்காது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து வேறுபட்டு இருக்கும். ஒரே மாதிரி ஒத்து போகிறதெல்லாம் வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயந்தான். அந்த வரிசையில் கிரகங்களும் அப்படித்தான். இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிரகப்பெயர்ச்சியானது ஏற்படும். அந்த கிரகப்பெயர்ச்சி மாறக்கூடிய நேரத்தில் தான் நிறைய மாற்றங்களும் பலன்களும் வந்து இருக்குது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் மாறும் பொழுது நல்ல பலன்களையும் வந்து கொடுக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா தீமையான பலன்களையும் வந்து கொடுக்கும். ஸோ அது ஒவ்வொருவருடைய நேரத்தை பொறுத்தும் அவங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து மாறக்கூடியது. இருந்தாலும் இந்த வரக்கூடிய ஜூலை மாதம் முழுக்க முழுக்க கடகராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அற்புதமான ஒரு மாதம் தாங்க. ஏன்னா பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த ஜூலை மாதத்தில் இருக்குது. ஸோ அதை வைத்து பார்க்கையில் கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நன்மை தீமை அப்படின்னு ரெண்டுமே கலந்தே கிடைக்க போகுது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா சம அளவில் இருக்கும். உங்களுக்கு ஒன்று கூட கிடைக்கும், ஒன்று வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஸோ எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்கோ அதே அளவுக்கு தீமைகளும் இருக்குது. So fifty out of fifty தான். உங்களுக்கு பாதி ஐம்பது பர்சன்டேஜ் நல்லது நடக்குது அப்படின்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் வந்து கெட்டது தான் நடக்க போகுது. அதாவது இதை ரெண்டையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணிட்டு வரணும். ரெண்டுமே சம அளவில் இருக்குது. அதாவது உத்தியோகம், தொழில் எல்லாமே பார்த்தீங்கன்னா லாபம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. அதை பற்றி கவலை கிடையாது. வெளிமாநிலம், வெளிநாடு இது சம்மந்தப்பட்ட முதலீடுகளெல்லாம் இப்போ உங்களுக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டில் வேறு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க மூலிமா ஏதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். மேலும் பார்த்தீங்கன்னா மனசில் உங்களுக்கு இப்போ தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் வந்து அதிகரிக்கும். எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய மைண்டை வந்து நீங்கள் செட் பண்ணிப்பீங்க.
தெளிவான திட்டமிடல் பண்ணீங்க அப்படின்னா வியாபாரமும் சூப்பராக இருக்குங்க. வியாபாரத்தின் மூலமாக வெற்றிகள் வந்து நிறையவே வந்து கிடைக்க இருக்குது. அதனால் இந்த நாட்களை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் ஆளுமை பன்மை அதிகமாகவே இருக்க போகுது. இந்த ஆளுமை பண்பு அப்படிங்கிறது ஒருவருக்கு இருக்குது அப்படின்னா அவங்களால எல்லாத்துலேயும் வெற்றி அடைய முடியும். ஏன்னா புதுவிதமான வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் எல்லாமே வந்து தேடி வருங்க. காரணம், செவ்வாய் மூன்றாவது இடத்துக்கு வரப்போகிறாரு. ஸோ இந்த ஒரு ஜூலை மாதம் செவ்வாய் மூணாவது இடத்துக்கு வரக்கூடிய ஒரு நேரம் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். அதனால் எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணுங்க, கண்டினியூஸாக வந்து தொடர்ந்து செய்யுங்க, அப்போ தான் வெற்றி கிடைக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்களோட ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்துல இருந்து இப்போ வெளிவர மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி அந்த கஷ்டத்துலேருந்து வெளியேறி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை நீங்கள் இப்போ உருவாக்க போகிறீங்க. அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை இப்போ வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் உங்களை விட்டு போன பெயராக இருக்கட்டும், புகழாக இருக்கட்டும், அந்தஸ்தாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ திரும்பி வந்து கிடைக்குங்க. ஸோ இழந்ததை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு நேரம் நம்ம கடகராசி நேயர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். பேரு புகழெலாம் இழந்துட்டோம் அப்படின்னா திருப்பி எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம். அதெல்லாம் நீங்கள் இப்போ வந்து செய்ய போகிறீங்க. ஏன்னா இந்த ஜூலை மாதத்தில் புதன், சூரியன் எல்லாமே உங்களுடைய வீட்டிலே தான் வந்து பயணிக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்குவாங்க. ஸோ இவங்க உங்களுடைய ஆளுமை திறனை வந்து நல்லா வந்து அதிகரித்து அதெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகளை வந்து கொடுப்பாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மேலும் இந்த ஜூலை மாதத்தில் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து நிவர்த்தியாக போகுதுங்க. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷத்தோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கடகராசி நேயர்கள் வந்து நிறைய பாதிப்புகளை வந்து பார்த்தீங்க. ஏன்னா உங்களுக்கு எட்டில் சனியாக மறந்து அஷ்டமத்து சனியாக வந்து இருந்தார். நிறைய பாதிப்புகள் கண்டிப்பாக உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, நிறைய பிரச்சனைகளை நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இப்போ உங்களுக்கு சுப செலவுகளானது ஏற்பட போகுது. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இப்போ மலை மலை நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறாரு. பதினோராவது இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. சுக்கிரனே சுபகிரகம் தாங்க. அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறது எப்படி இருக்கும்? இன்னும் அற்புதமான பலன்களை தான் கொடுக்கும். அதனால் கடகராசினியர்கள் தைரியமாக இருக்கலாம். ஏன்னா உங்களுக்கு செலவுகள் இருக்குதான், ஆனால் அந்த செலவுகள் சுப செலவுகளாக தான் இருக்குது. சுப செலவுகள் தான் அதிகரிக்கவும் போகுது. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. வீடு, நிலம், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் அதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம். அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் முயற்சிகள் எடுத்தீங்கன்னா சாத்தியமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதோட வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் வாங்கி மகிழ்ச்சி வந்து அடைவீங்க. ஏன்னா உங்களுக்கு எல்லா காரியங்களுமே நல்லா தாங்க நடக்க இருக்குது. அதனால் பண வரவும் சூப்பராக தான் இருக்குது. ஏன்னா சூரிய பகவானால் இந்த டைம் கடகராசி நேயர்கள் அனைவருமே உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நீங்கள் நகர போகிறீங்க. ஸோ இதுக்கான ஒரு நேரம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ நாளாக உங்களுக்கு உங்களுடைய இலக்கை அடைய முடியாமல் நிறைய தடைகளை வந்து பார்த்துருப்பீங்க.
ஆனால் இனி அப்படிலாம் இருக்க மாட்டீங்க. உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பிக்க போகிறீங்க. நீங்கள் ஓடினா தான் வேலையே நடக்கும். ஸோ அதனால் யாரும் வந்து சோர்ந்து இருக்காதீங்க, சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும் அப்படின்னா முயற்சி கண்டிப்பாக எடுக்கணும். அரசியல் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசு துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றம் காணக்கூடிய ஒரு நேரம்தான். ஸோ இந்த டைமில் அரசு தொடர்பான பணிகளும் உங்களுக்கு சாத்தியமாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்குரிய தொடர்பில் நீங்கள் இருந்தீங்க, முயற்சிகளில் இருந்தீங்க அப்படின்னா சாத்தியப்படும். அரசு பணி சம்மந்தப்பட்ட முயற்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து வெற்றி பெற போகிறீங்க. அதனால் தைரியமாக உங்களுடைய வேலைகளை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கல்வியிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. நல்லா படிப்பாங்க, நிறைய பணவரவு வந்து கிடைக்கும். அவங்களுக்கான ஃப்ரீடம் வந்து கொடுங்க. அவங்கள அவங்க போக்குலேயே வந்து விட்டு பிடிக்க பாருங்கள். எதையுமே வந்து கண்டிஷனாக பண்ணீங்க அப்படின்னா ஒரு வேலையுமே நடக்கவே நடக்காது. நம்ம வந்து நல்ல வழியில் அவங்கள வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகளை கடகராசினிகள் இந்த டைமில் எடுங்க. பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள்லாம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு டைமிங். உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தான் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், இப்படி எல்லா விஷயங்களுமே வந்து நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான உயர்வுகளை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்துலேயும் உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துலேயும் உயர் அதிகாரிகளுடைய பாராட்டை நீங்கள் இப்போ பெற போகிறீங்க. ஸோ இது நாள் வரைக்கும் இதுக்காக தான் காத்திருந்தோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு வந்து நடக்க போகுது. நீண்ட காலமாக ஏதாவது திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த காரியங்களை இப்போ நீங்கள் செஞ்சு மன நிறைவு வந்து அடைய போகிறீங்க. என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும்னு இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. நிம்மதியாகவே நீங்கள் இருப்பீங்க. வெளிநாடு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்கன்னா அதற்கெல்லாம் முயற்சிகள் இந்த டைமில் எடுக்கலாம். முயற்சிகள் எந்த தடையும் இல்லாமல் வந்து நடக்கும். ஸோ கடகராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த நாட்களில் வந்து நிகழ இருக்குது. அடுத்து வரக்கூடிய இந்த இருபத்தைந்து நாட்களில் நீங்கள் இதெல்லாத்தையும் நிச்சயமாக வந்து சந்திப்பீங்க. ஸோ இனிதான் உங்களுடைய ஆட்டமுமே ஆரம்பமாக போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிரகங்கள் மாற மாற உங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் உருவாக போகுது. என்னதான் எவ்வளவு மாற்றங்களை கொடுத்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் நீங்கள் கவனமாகவும் தாங்க இருக்கணும். அதாவது உத்தியோகம், தொழிலெல்லாம் பணி சுமை அதிகமாக இருக்கும், அலைச்சல் அதிகமாக இருக்கும், தூக்கம் இல்லாமல் பிரச்சனை ஏற்படும். இதெல்லாத்தையும் நீங்கள் சந்தித்து தான் ஆகணும். அதோட பார்த்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு டென்ஷனை வந்து ஏற்படுத்திடும். அதனால் கோபமாக இருப்பீங்க. உங்களுடைய கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு வந்து குறைச்சிக்கோங்க, அது நல்லது. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கோபத்தை வார்த்தைகளால் வந்து வெளிப்படுத்திடாதீங்க. அது மற்றவர்களுடைய மனசு ரொம்பவே வந்து காயப்படுத்திடும். அதனால் அதிலெல்லாம் கவனமாக இருங்க. உங்கள் கருத்தை நீங்கள் யாருக்கிட்டேயும் வந்து திணிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கம்பல் பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் உருவாக்கிடும்.
குடும்பத்தில் வீண் சண்டைகளை வந்து ஏற்படுறதுக்கு ஊக்குவிக்கும். அதனால் அதெல்லாம் தவிர்த்துட்டு விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா பிரிவுகளில் இருந்து நீங்கள் கண்டிப்பாக தப்பிக்கலாம். இல்லை நான் பண்ணுறது தான் சரி, இதுதான் வந்து செய்யணும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களையும் ஆசைகளையும் மற்றவர்கள் மேலே வந்து திணிக்கிறத கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துக்கணும். குடும்ப உறவுகளெல்லாம் அதிக எச்சரிக்கையாக இருங்க. அவசியமாக நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும், வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ பணம் செலவு செய்கிறதுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். இருக்குது அப்படின்றதுக்காக அதிகமாக செலவு செய்துட்டு எல்லாத்தையும் வந்து வீணாக்கிடாதீங்க. அதே போல் இந்த காலகட்டங்களில் கடகராசி நேயர்களை யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்காதீங்க. அதே போல் ஆரோக்கியத்திலையும் முழுமையான கவனத்தை வந்து செலுத்தணும். ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வீட்டுக்கு அருகில் அம்மன் கோவில் ஏதாவது இருக்குன்னா தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் போய் வழிபாடு செய்து பாருங்கள், நல்ல பலன் வந்து கொடுக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் அனைவருக்குமே உங்களுக்கு பிடித்தமான அம்மனுடைய பெயரை மறக்காமல் மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அம்மனுடைய பேரை நீங்கள் சொல்கிறது ரொம்ப நல்லது. மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்ம சேனலில் நம்ம தினம்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்றவங்க மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.